நேத்தே சுந்தரி அக்கா பிள்ளைக்கு சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போனாங்க. வேலைக்கு வந்துருவேன் இன்னைக்கு அப்படின்னாங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியலையே. சரி, ஒரு எட்டு வீட்டுக்கு போய் பார்த்துட்டே போயிருவோமே.
<laughs> இன்னைக்கு முழுக்க பாட்டி வீட்டில தான் இருப்போமா? ஜாலி ஜாலி. அவங்க வீட்ல மீன் தொட்டியில இருக்குமா என்னன்னு தெரியல, பாப்போம்.
என்ன மகா கிளம்பிட்டியா? போலாமா?
போலாம் போலாம். இது முதல்ல சரி பண்ணி விடுங்க.
எதை சரி பண்ணணும்? என்னத்தை சரி பண்ணணும் சொன்னாதானே தெரியும்.
அட மக்கு புருஷா, கீழே பாருங்க.
புரிஞ்சிருச்சு.
ஓ, இத சொன்னாதான் புரியும் ஐயாவுக்கு, இல்லைன்னா புரியாதுல்ல.
அப்படி இல்ல மகா, மறந்துருச்சு.
பொண்டாட்டிக்கு இந்த சேலை கட்டினா நல்லா இருக்கும், அந்த சேலை கட்டினா நல்லா இருக்கும்னு சொல்ல தெரியுது. ஆனா அவளுக்கு ஃபிளீட்ஸ் எல்லாம் எடுத்து விடணுன்றது தெரியாது.
சரி சரி, இனிமே கத்துக்கிறேன். சரியா?
வேலையாகட்டும், வேக வேகம்.
போதுமா? இல்ல இன்னும் ஏதாவது தேய்க்கணுமா?
போதும் போதும். அங்க சாமி படத்துட்ட இருக்கிறத எடுத்துட்டு வந்து வைங்க.
ஓ மேடம், அதை கூட எடுத்து வைக்க மாட்டீங்களோ?
அப்ப உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சரி நவருங்க, நானே மல்லிப்பூ என் தலையில வச்சுக்கிறேன்.
சரி சரி, உடனே மேடம்க்கு கோவம் வந்துடும். இருங்க போய் எடுத்துட்டு வாரேன்.
அன்னைக்கெல்லாம் பாத்தீங்க தானே அண்ணன் எப்படி உமாவை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. மல்லிப்பூ வாங்கினா கூட அவரு தான் தலையில வச்சு விடுறாரு. நீங்களும் தான் இருக்கீங்களே.
சொல்லிட்டல, இனி எப்படி உன்னை தாங்குறேன்னு மட்டும் பாரு. இப்படியே பாத்துக்கிட்டு இருந்தா எப்படித்தான் வைக்கிறது? திருமணம் தானே வைக்க முடியும்.
இப்ப எப்படி இருக்கு?
ஏன் மகா எப்பயும் அழகு தானே? முகத்துல ஏதோ ஒரு குறை இருக்கே.
குறையா? என்னது?
ஒரு நிமிஷம்,
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு நிமிஷம் இரவே. நெற்றியில் குங்குமம் சூட, இள நெஞ்சினில் இன்பமும் கூட, தரவா வரவா உறவா. இப்பதான் மகா கொல்ல அழகு நீயே.
ஓ, அப்ப இதுக்கு முன்னாடி நான் அழகா இல்ல அப்படித்தானே?
ஏய் பாத்தியா
பாத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
மகா, வேண்டாம், அடிச்சு கிடிச்சு போடுறாத.
அண்ணன் என்னதான் பண்ணிட்டு இருக்கு இன்ன வரைக்கும்? இவ்வளோ நேரமா ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. எதுவுமே இல்லைனாலும் நம்ம இவ்வளோ சந்தோஷமா இருக்கோமே. எல்லாமே நமக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் இதே சந்தோஷம் நமக்கு இருக்குமாங்க? அண்ணே, அண்ணி,
பூமாரி கூப்பிட ஆரம்பிச்சுட்டா. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, அவளே கதவை திறந்துட்டு உள்ள வந்துருவா. வா, நம்மளே வெளியே போயிடலாம்.
அண்ணே, அண்ணி, மணி ஆயிடுச்சு, வாங்க. சொல்லுங்க, இதே சந்தோஷம் இருக்குமா?
இது என்ன மகா கேள்வி? அப்பையும் நீ நீயா தான் இருப்ப, அப்பையும் நான் நானா தான் இருப்பேன். நமக்கு என்னத்துக்கு சண்டை வரப்போகுது? நமக்கு காசு பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இதே உறவு இதே சந்தோஷம் எப்பயும் நிலைச்சு நிற்கும்.
இது போதுங்க. இத்தனை வருஷம் அம்மா அப்பா வீட்டில் இருக்கும்போது, கல்யாணம் ஆகலன்னு போது அம்மா எப்படியாவது ஒருத்தருக்கு என்னை கட்டி வச்சிடணும்னு மட்டும்தான் யோசிச்சாங்களே தவிர, எனக்கு மனசுக்கு பிடிச்சவங்களா இருக்குமா, இல்லை அவங்க என்னை நல்லா பார்த்துப்பாங்களா, அதை பற்றி எதுவுமே யோசிக்கல. ஆனால் என்னை என் பிள்ளையார் கைவிடவே இல்லை. என்னை எதுவுமே இல்லைனாலும் ராணி மாதிரி பார்த்துக்கிறீங்க. இதுக்கு மேலே ஒரு வாழ்க்கை என்னங்க வேணும்? இந்த நிமிஷம் செத்தா கூட எனக்கு அது சொர்க்கம்தான்.
ஏய் வாய் மூடு. ஏற்கனவே என்னை விட்டு ரெண்டு பேர் போயிட்டாங்க. இதுக்கப்புறம் உன்னையும் நான் இழக்கிறதுக்கு தயாரா இல்லை. இந்த மாதிரி ஒரு வார்த்தை இனிமே பேசாத மகா.
இல்லைங்க, என் வாழ்க்கையிலேயே இந்த நிமிஷம் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க.
லூசு, எப்பயும் நம்ம சந்தோஷமா தான் இருப்போம். வா.
அண்ணே அண்ணி வாங்க. நெற்றி குங்குமம் நீ சூட எத்தனை தவம் தான் செய்தேனோ, ஒற்றை திங்கள் உனை சேர இங்கொரு பிறவி எடுத்தேனோ. ஐயோ அண்ணா அண்ணி.
சரி சரி, தங்கச்சி வெளியே இருக்கா, வா போலாம்.
என்ன அண்ணா அண்ணி பண்ணிட்டே இருந்தீங்க? எவ்வளவு நேரம் தெரியுமா காத்துக்கிட்டு இருந்தேன். சரிடா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, எல்லாம் உங்க அண்ணனாலதான்.
ஆமா ஆமா, எல்லாமே உன் அண்ணனாலதாம்மா ரொம்ப லேட்டானது.
வாங்க போலாம். சரிடா, முன்னாடி போலாம்.
சுந்தரியக்கா, சுந்தரியக்கா, அந்த வந்துட்டேமா, இந்த வந்துட்டேன். இருந்துட்டு வருவாங்கன்னு பார்த்தா உடனே கிளம்பி வந்துட்டாங்க போல. என்னக்கா உடனே வந்துட்டீங்க? இருந்துட்டு வருவீங்கன்னு பார்த்தேன். இல்லம்மா வந்துட்டேன். வேலை வேற கிடக்கு, இன்னும் 2 மாசத்துல வளகாப்பு வேற இருக்கு. அங்க இருந்துகிட்டு இருந்தா இங்க பொழப்பு போயிடும். அதுவும் இல்லாம ஒரு 2-3 காசு எதுவும் சேர்த்தா தானே. அப்புறம் அவ வீட்டுக்கு வந்துட்டா நம்மளும் வீட்டில் தான் இருக்கணும். அந்த நேரத்துல எங்கிட்டு போய் வேலைக்கு போக போறோம்? அதான் வந்துட்டேன். சரி சரிக்கா. என்ன வேலை கிளம்பிட்டியா? ஆமாக்கா வேலை கிளம்பிட்டேன். நீங்க வரீங்களா என்னன்னு தெரியல, அதான் உங்களை கூப்பிட்டுட்டு போவோன்னு வந்தேன். அந்த பாத்திரம்லாம் கழுவிட்டேன், கொண்டு வந்து கொடுப்போன்னு பார்த்தேன். சரி அதான் இப்போ வருவோம்ல, கொண்டு வந்து கொடுத்துட்டு போவோன்னு பார்த்தேன். இருக்கட்டுங்க, நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு என்ன பாத்திரம் காணமையா போகுது, நான் வந்து வாங்கிக்கிறேன், இங்கே வைங்க. இல்லம்மா, ஒரு பொருள் ஒருத்தட்ட வாங்கினா அப்படியே கொடுத்துடணும். நம்ம வச்சு எங்கிட்டாவது கை மறந்து எங்கிட்ட தொலைஞ்சு போச்சு, யாராவது வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஐயோ அப்படியெல்லாம் தொலைஞ்சு போகுமாக்கா, நீ வேறக்கா, இங்கே வைக்கா. சரிம்மா, நான் தான் இப்போதான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நீ டக்குன்னு சோறெல்லாம் இருந்துச்சுல, கொஞ்சம் வச்சுட்டு போனேன்ல, அதான் காலையில சூடு பண்ணி சாப்பிட்டேன். சரி சரி, அங்கே உள்ளவங்கள என்ன சொன்னாங்க? அங்கே உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். பரவாயில்லம்மா, நல்லா பண்ணியிருக்கீங்க, சாப்பாடுலாம் நல்லா அருமையா இருக்கு அப்படின்னாங்க. உங்க சம்மந்தி என்ன சொன்னாங்க? அதெல்லாம் நல்லாதாம்மா சொன்னாங்க. என்னக்கா சம்மந்தின்னு சொன்னாலுமே மூஞ்சி வாடி போச்சு, என்ன ஆச்சு? அது ஒன்றும் இல்லடி, அது ஒன்றும் இல்லை. இரு, இதெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சுவிட்டு நான் இந்த அட சொல்லுக்கா, என்னக்கா ஆச்சு? என்னக்கா என்னக்கா இப்படி அழுவுற, என்னக்காச்சு?
இல்லம்மா, அங்கே என் பிள்ளைக்கு கட்டிச்சோறு ஆக்கி எடுத்துட்டு போய் முத முதல்ல நலுங்கு வச்சு வளையல் போடுங்கன்னு அந்த ஊர்க்காரங்க எல்லாம் சொன்னாங்க. அதனால சரின்னு பிள்ளைக்கு வைக்க போனோமா. உடனே என் சம்மந்தி அம்மா மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசி போட்டாங்கம்மா.
மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுனாங்களா? என்ன சொன்னாங்க?
இல்லம்மா, நீ ஏன் புருஷன் இல்லாத ஆளு, ஒரு விதவை, நீ வந்து நலங்கு வச்சு என் மருமவளுக்கு அவன் வயிற்றுல வளர என் வீட்டு வாரிசுக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா அப்படி இப்படின்னு பேசுறாங்கம்மா. நான் என்னம்மா அந்த அளவுக்கு அம்மா கேட்டேன்னு நினைச்சேன். எனக்கு அவங்க காசு பணம் இல்லை அப்படி இப்படின்னு எம்பிட்டோ ஏளனமா பேசுவாங்க. அதையெல்லாம் நான் காதுல வாங்கிட்டு வாங்காத மாதிரி இருந்துக்குவேன். ஆனா இன்னைக்கு பேசின வார்த்தை மனசு நொந்து போயிடுச்சுமா.
இவளுகளுக்கு இதே ஒரு பேச்சு தான். என்னமா அவன் மட்டும் நம்ம தொங்க தொங்க போட்டிருக்கா, ஏன் அவன் புருஷன் மண்டையை போட மாட்டானா? என்னமா அடுத்த உழவு இழிச்சவாயா அவளுகளுக்கு?
ஐயோ, தப்பி தவறி கூட அந்த மாதிரி வார்த்தையை பேசிடாத. ஐயோ வேண்டாமா, அந்த மனுஷன் நல்ல மனுஷன்.
அப்படி சொல்லுங்க. நம்மளாம் நல்லதே நினைக்கிறதுனாலயே என்னமோ தான் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரே இது கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கலன்னா ஐயோ இவ மலடி, இவ மூஞ்சில முடிக்கவே கூடாது, போற கறியை விளங்காதுன்றாங்க. புருஷன் தவறிட்டா உடனே ஐயோ இவளை ஒதுக்கி வச்சிடணும், இவ மூஞ்சில முடிச்சா விளங்காது, இவ அப்படி இப்படின்னு சொல்ல வேண்டியது. ஒரு விசேஷம் கண்ண வச்சுக்கு போனா அப்பயும் ஒதுக்கி வைக்க வேண்டியது. இவளுகளுக்குலாம் என்ன கொழுப்புன்னு இருக்கீங்க? அவ வீட்டுல அவளுக்கு இது நடந்தா தான் அவங்களோட வலியும் வேதனை என்னன்னு புரியும்.
எதுக்குமா அப்படி நான் படுற கஷ்டம் என் எதிரி கூட படக்கூடாதுன்னு தான் நான் நினைப்பேன்.
அதான்க்கா, எல்லாமே இருக்கிறவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் இருக்க வித்தியாசம். இல்லாதவங்க எனக்கு நடந்தது அவங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா எல்லாம் இருக்குன்ற ஆணவத்தை ஆடுறாங்க பாருங்க, அவங்களாம் என்னைக்குமே அடுத்தவங்க வழியை புரிஞ்சுக்க மாட்டாங்க. கடவுள் அவங்களுக்குன்னு கூலி கொடுப்பாங்க. இன்னைக்கு நமக்குன்னா நாளைக்கு அவங்களுக்கு. நீங்க எதையும் நினைச்சு வருத்தப்படாதீங்கக்கா. உண்மையை சொல்ல போனோம்னா இந்த மாதிரி ஒதுக்கி வைக்கிறவங்க மனசுல தான் எந்த கள்ளங்கபடமும் இருக்காது. தான் வாழாத சந்தோஷத்தை கூட இவங்க வாழணும்னு உண்மையா மனசுல இருந்து வாழ்த்த கூடியவங்களே இவங்க தான். ஆனா நல்லா எல்லா வெள்ளையும் பொட்டையும் பூவையுமா வச்சுக்கிட்டு வரவங்க எல்லாம் மனசுல என்ன நல்ல எண்ணம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஐயோ நல்லா இருக்காளே, ஐயோ நகை நட்டு போட்டாளே, ஐயோ நல்ல வசதியான வண்டி வாராளே போறாளே அப்படின்னு வயிற்றுச்சல் படுறவளுக்கு தான் அதிக பேர் இருக்காங்க. நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்கக்கா.
சரி விடுமா, அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? நான் அங்கே எதையும் காட்டிக்கல. மனசுக்குள்ள ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அங்க வச்சு எதையும் காட்டிக்கிட்டா பின்னாடி நம்ம பிள்ளைக்கு தானே பிரச்சனைன்னு நான் பாட்டுக்கு பல்ல கடிச்சுக்கிட்டு வந்துட்டேன்.
இனிமேலாம் அப்படி ஒதுங்கி வராதீங்க. மூஞ்சுக்கு மூஞ்சி சூடுக்கு சூடு போட்டு விட்டுறணும். அப்பதான் அவளுக்குலாம் அடங்குவாளுக. அதை விட்டுவிட்டு போதும் போதும்னு கொட்டை கொட்டை குனிஞ்சோன்னா நம்மளை கொட்டிக்கிட்டே தான் இருப்பாளுக அவளுகெல்லாம்.
காலங்காத்தால எந்திரிச்சு இந்த நியூஸ் பேப்பர் படிக்கலன்னா நமக்கு நேரமே ஓடாது. என்னத்தான் டிவியில ஒவ்வொரு சேனலை மாத்தினாலும் எத்தனை செய்தி வந்தாலும் இந்த நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி வராதுப்பா.
ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா என்னத்தை சமைக்கிறது? போன வாரம் தான் மீன் எடுத்தோம். அதுக்கு முந்தின வாரம் நான் கோழி எடுத்தோம். சரி, இந்த வாரம் மட்டன் எடுக்க சொல்லுமோ அந்த ஆளை. ஆம்பளையா பிறந்தா கூட ஞாயிற்றுக்கிழமைனாலும் சரி எந்த கிழமையா இருந்தாலும் சரி வேலைக்கு போனால் மட்டும் போதும், வீட்டில் இருந்தாலும் தூங்கி எந்திரிக்கலாம். ஆனால் பொம்பளையா பிறந்து தொலைஞ்சிட்டு ஒரு நாள் ஒரு பொழுது வீட்டில் இருந்தாலும் ஊருப்பட்ட வேலை தலைக்கு மேலே கிடக்கே தவிர ஒரு நிமிஷம் உக்காந்து எந்திரிக்க முடிய மாட்டேங்குது. வளராம சின்ன பிள்ளையாவே இருந்திருந்தா சனி ஞாயிறாக இருந்தாலும் சரி எந்த கிழமையா இருந்தாலும் சரி நல்லா தூங்கி எந்திரிக்கலாம். அடுத்தவங்க தூங்குறத பார்க்கும்போதே அம்புட்ட ஆசையாக இருக்குது. நமக்கு தான் தூங்குறதுக்கு கொடுத்து வைக்கலையே. இந்தாங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எந்திரிங்க. ஏங்க
ஐயோ, காலங்காத்தால வா முஞ்சிலியா முடிச்சேன். இன்னைக்கு பொழுது திருநாள் தான் போ.
ஏன் ஏன் மூஞ்சிக்கு என்ன குறைச்சலு? என் மூஞ்சிக்கு என்ன குறைச்சலுன்ற
ஆறுமுகம் மைண்ட் வாய்ஸ் நினைச்சு நீ பாட்டுக்கு சவுண்டா சொல்லிட்டடா டேய்.
சொல்லியா சொல்லு, என் மூஞ்சிக்கு என்ன குறைச்சலு? ஒரு காலத்துல இந்த மூஞ்சத்தான் தேடி தேடி காதலிச்ச, மறந்துட்டியோ? பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதும் சரி, தண்ணி எடுக்கிறதுக்கு குளத்தங்கரைக்கு போகும்போதும் சரி, மரத்தில் உட்காந்து பார்த்தது, ரோட்டில் உட்காந்து பார்த்தது, ஏன் சைக்கிள் ஓட்டுற மாதிரி கழட்டி விட்டுப்புட்டு செயின் அங்கே சந்துக்குள்ளே உட்காந்து பார்த்ததெல்லாம் மறந்துருச்சோ? அப்போ நான் வந்து ஸ்ரீதேவியை தெரிஞ்சேன், இப்போ உனக்கு நான் எப்படியோ தெரியறனோ?
அப்படி இல்லாம நான் வந்து அது வந்து
அதான் உன் மனசுல இருந்ததெல்லாம் வாயில வந்துருச்சே. இனிமே என்ன இருக்குது வரத்துக்கு? பையன் எந்திரிச்சோனையும் கறி கறின்னுமா, ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா இப்படி கொரட்டை விட்டு நீ பாட்டு தூங்கிட்டு இருக்க. போய் ஆட்டுக்கறி எடுத்துட்டு வா. நேரங்காலமா போனாதான் கூறுக்கறி வாங்க முடியும். இல்லைன்னா எல்லாம் முடிச்சு விட்டு போயிடுவாங்க.
ஓ, ஒரு நாள் வீட்டுல இருந்தாலும் நிம்மதியா தூங்க முடியுதா?
ஐயோ, நான் கூட நேற்று வேலைக்கு போனேன். வாரம் முழுக்க எனக்கு வேலை தான். இன்னைக்கு ஒரு நாள் லீவுனாலும் எனக்கு 1008 வேலை. இன்னைக்கு துணி துவைக்கணும், வீடு கழுவணும், அப்படி இப்படின்னு. உனக்கு நேற்றும் லீவு, இன்னைக்கும் லீவு. இனி தைப்பூசம் முடிஞ்சாதான் நீ வேலைக்கே போவ. அப்படி இருக்கும்போது வேலை செய்ய வலிக்குது.
கட்டின புருஷனை வேலை வாங்குறதுனால பொண்டாட்டிங்களுக்கு அப்படியே குளு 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 குளுன்னு இருக்கும் போல இருக்கு.
என்ன என்ன?
அது ஒண்ணுடா பட்டுக்குட்டியே, நீ வேலைய சொல்லிவிட்டல மாமன்கிட்ட, உடனே செய்யறேன்.
சரி சரி, சம்பளம் வாங்கியிருப்பல, போய் மட்டன் எடுத்துட்டு வா.
பாக்கெட்ல 10 காசை பாத்திரக்கூடாது, உடனே அதை வேட்டு வைக்கிறதுக்கு என்னமா கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கா. ஐயோ, மட்டன் வேற கிலோ 750 850ன்னு வானுங்க. போனா மொத்தத்தையும் வலிச்சு விட்டுட்டு விடுவானுங்க. ஏ அமுதா,
ஏன்
அமுதா பேசாட்டுக்கு மீன் கறி இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவா, அவகிட்ட வேணா மீனை வாங்கி இந்த வார்த்தை ஜகஜோதிய கொண்டாடிடுவோமா? இன்னைக்கு குழம்பு வச்சுன்னா நாளைக்கும் குழம்பு வைக்க தேவையில்லை, ஒரே கல்லுல 2 வாங்க. எப்படி?
இப்படியே பேசிக்கிட்டு இரு. ஒரே பொடுல ரெண்டு துண்டு ஆயிருவ. சொன்னதை மட்டும் செய்யா, சும்மா தேவையில்லாத வேலையை பார்க்காம.
ஐயோ, பாக்கெட்டுல ஒரு 750 ரூபா வச்சிருந்தேன். எப்படியும் 3 நாளைக்கு கணக்கு பண்ணி அதுக்கும் வேட்டு வச்சுட்டாளா? கேட்டதை வாங்கி கொடுக்கலான்னா அதுக்கு ஒரு ஆட்டம் கட்டுவா, காசை என்ன பண்ண ஏது பண்ணேன்னு. சரி, என்ன பண்ணி தொலைகிறது, நம்ம தலையில விடிஞ்சது அவ்வளவுதான் போது ஒண்ணும் பண்ண முடியாது, வாங்கிட்டு வந்து கொடுப்போம். எத்த தகப்பனா ஆத்தாக்கறி அந்த கிளி கிழிக்கிறான். ஆனா இவனுக்கு மட்டும் எப்படிதான் தூக்கம் வருதுன்னே தெரியல. இவன் முழிச்சிருந்தாதான் இவனை தொடறது ரொம்ப கஷ்டம். தூங்கிட்டு இருக்கான் பயப்புல, ஒரு போடு போட்டு விட்டு போவோம்.
காலையிலே ஒரு மாதிரியா வருது. ஐயோ,
ஆஹா, வரா வரா மாமியா கழுத போல ஆனாலான்ற கதை தான். நேத்து ஏதோ வீரப்புலி சூற புலி கணக்கா நான் போய் அங்க கிழிச்சிருவேன், கேப்பையை நட்டுருவேன். நாங்க இன்னைக்கு என்ன ஒரு மூலையில உட்காந்துட்டாங்க. இதுதான் அவங்க வீரவசனமோ, இதுதான் சிங்க பெண்ணோ?
இங்கே பாருங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, அதான் உட்காந்துருக்கேன். இல்லைன்னா வேணும்னு உட்காரணும்னு எனக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லை.
உனக்கெல்லாம் இந்த வாய் தாண்டி. வாயினா எங்க அப்பா வாழ சொன்னா, வாயிலனா எங்க அப்பா வர சொன்னான்ற கதை தான் உனக்கெல்லாம். வாயில இருக்கிற இது கையில இருக்கணும், சரியா?
இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? தோட்டத்தில் வேலையாகணும், அவ்வளோதானே. பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கல்ல, அதை எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் போங்க
உன் பொறுப்பு பருப்பெல்லாம் பார்க்கத்தானே இருக்கேன்.
பாருங்க, அப்போ தெரியும்.
உன்னைய உசுப்பேத்தி உசுப்பேத்தி உனக்கு எதையாவது ஒன்று ஆக வச்சு அதுக்கப்புறம் அப்படியே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறேன்டி. அதுக்கு தானே இம்புட்டி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கூடி சீக்கிரத்தில் நினச்சதும் நடக்கும்.
சரி, இதுக்கு மேலே உட்காந்தாலும் வேலைக்காகாது. அவனை எழுப்பிவிட்டு இன்னைக்காவது போய் தோட்டத்தில் வேலையை பார்க்க சொல்லுவோம். அப்போ தான் கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்து எந்திரிக்க முடியும். தலையெல்லாம் சுத்துது.
என்னண்ணே காலங்கத்துல படிக்கிறீங்களா?
ஆமையா, படிச்சு கொஞ்சம் நாட்டு நடப்பெல்லாம் தெரிஞ்சுக்குவோன்னு தான்.
தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஊர்ல ஒருத்தர் ரெண்டு பேராவது நாட்டு நடப்ப தெரிஞ்சுக்கிட்டா தானே மத்தவங்களுக்கு சொல்ல முடியும்.
ஏயா நீயும் படிக்க வேண்டியதானே?
படிக்கலானே. அந்த காலத்துல நான் டிஸ்டிங்ஷன் வாங்க வேண்டியது. கடவுள் என்னைய வழி மாத்தி டிஸ்ட்ரக்ஷன் ஆகி விட்டுருச்சு.
டிஸ்டிங்ஷன் டிஸ்டிங்ஷனா என்னப்பா சொல்ற?
அதானே, நான் படிச்சா அப்படி ஸ்கூல்ல அப்படி பெரிய மார்க் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஓ, டிஸ்டிங்ஷனா?
ஆமானே ஆமானே ஆமானே. அதானே, எனக்கு எல்லா இங்கிலீஷ் வார்த்தையும் வருனே. ஆனா அந்த ஒரு சில வார்த்தை தானே வராது. நீங்க நல்லா கண்டுபிடிச்சிட்டீங்க. படிங்க படிங்க.
டேய் சரவணா, சரவணா, இங்கே பாரு. சரவணா, சரவணா பாரு, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இன்னைக்கு நீ தான் தோட்டத்தில் வேலை செய்யணும். நேற்று முழுக்க நான் அங்கே வெயிலில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டேன். எந்திரி, வெயில் கம்மியாக இருக்கும்போதே அங்கே வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். இங்கே பாரு, இங்கே பாருடா சரவணா.
கடுப்பாதான் போங்கிட்டு.
ஆமாம் ஆமாம், உன்னை கடுப்பேற்றுற மாதிரி தான் இருக்கும். உனக்கெல்லாம் வேற மாதிரி எழுப்புனாதான் உண்டு. உனக்கு போய் கண்ணே மணியன்னு கொஞ்ச நேரம் என்ன சொல்லணும்.
அம்மா, எதுக்குடா கத்துறீங்க? அடியே பைத்தியக்காரி, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன பாச்சு, எதுக்கு கத்துறீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, தங்கம் தங்கமா என் வளர்த்த என் பிள்ளைங்களை இப்படி பெட்டுல தண்ணி ஊத்தி எழுப்புறியடி, உனக்கெல்லாம் மனசாட்சி ஒண்ணு இருக்கா?
இல்லை, அடகு வச்சுட்டேன். ஏன் மீட்டுக்கு இது தர போறீங்களா?
இந்த வாயால காவாயனே தெரியல. ஏன்டி இப்ப என் பிள்ளைங்க மேல தண்ணி ஊத்துன?
காட்டில் வேலை செய்யணும் வேலை செய்யணுன்றீங்களே, அந்த காடை என்ன மொத்தமாக என் பேர்லேயே எழுதி வைக்க போறீங்க? உங்கள் பையனுங்க பேரில் தானே எழுதி வைக்க போறீங்க? நான் மட்டும் வேலை செஞ்சு கொட்டுறதுக்கு நான் என்ன உங்கள் வீட்டு வேலைக்காரியா? அதனால தான் உங்கள் பையனுங்களையும் எழுப்புனேன். ஆள் ஆளுக்கு ஒரு காட்டில் வேலை செஞ்சால் சீக்கிரம் வேலை முடியும். இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் செய்வாங்க, நாளைக்கு உங்கள் டர்னு நீங்கள் செய்யணும்.
அரைஞ்சேன்னு வையே.
அரைகிற வரைக்கும் என் கையை பூ பறிச்சுட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அரைகிற கையை அப்படியே முறிச்சு போடுவேன்.
சீச்சி சீச்சி சீச்சி, நீ எல்லாம் புள்ளையே கிடையாது, பிசாசு.
ஆமாம், நான் பிசாசு தான். இங்கே பாரு சரவணா, இன்னைக்கு நீ தான் வேலை செய்யணும். என்னை ஏமாத்தணும்னு நினைக்காத. சீக்கிரம் போய் குளிச்சுட்டு கிளம்பு. அப்புறம் நீங்கள் மலை மாடு கணக்காக நிற்காம போய் சமைக்கிற வேலையை பாருங்க. ஏன்னா வேலைக்கு போகிற நாங்கள் சாப்பிட்டுட்டு போகணும். வெட்டியாக தண்டசோறுக்கு இருக்க நீங்கள் எத்தனை மணிக்கு சாப்பிட்டாலும் அது வயிறு ஏற்றுக்கும். எங்களை மாதிரி இருக்க ஆளுக்கு ஏற்றுக்காது. போங்க. அப்புறம் டேய் பொடியா, உனக்கும் தான் ஒழுங்கா காட்டுக்கு வந்து சேரு.
ஐயோ ஐயோ ஐயோ, பாருடா வீடே எப்படி நார் அடிச்சிட்டு போறான்னு. உனக்கு ஊர்ல இருக்க எந்த புள்ளையும் கிடைக்கலையா? இந்த வீணா போன விளக்க மாதிரி தான் கிடைச்சதா? பாரு, இவெல்லாம் ஒரு நாளும் ஈடேற மாட்டா.
அப்பா, வாய் கொப்பளிக்கிறதுக்கு சும்மா தண்ணி மோந்து வாயில ஊத்துனதுதான். என்ன தண்ணி சிலு சிலு சிலுன்னு இருக்கு. ஒரு சுடு தண்ணி கிடுதண்ணி வைக்கலாம், ஏதாவது ஒண்ணு வைக்கிறாளா? அப்பா, இந்த பனிக்காலம் என்னைக்கு தான் முடியும்னு தெரியல. பனி கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. ஊட்டியில இருக்கமா இல்ல திண்டுக்கல்ல இருக்கமானே தெரியலப்பா. என்ன பனி.
எப்படியோ சம்பள காசு வந்துருச்சு.
சம்பள காசா எப்பயும் வர்றது தானே, இதுல என்ன புதுசா இருக்குது?
அந்த ஆளுகிட்ட எப்பயும் எனக்கு சம்பளம் வெறும் 150 150ன்னு பொய் சொல்லி பொய் சொல்லி தினமும் 150 ரூபா 150 ரூபா எடுத்து எடுத்து வச்சு ஒரு அளவு அமௌண்ட் வந்துருச்சு. இன்னும் ஒரு 5-6 நாள் தான் காசு எப்படியாவது சேர்த்துட்டேன்னா போதும். அதுக்கப்புறம் என் காதுக்கு ஒரு தங்க மாட்டில் வாங்கி மாட்டிடுவேன்.
அதானே பார்த்தேன், என்னடா இப்படி சம்பளம் கம்மியா கொடுக்க மாட்டாங்களே, இவளுக்கு மட்டும் 150 ரூபா கொடுக்குறாங்களேன்னு நினைச்சேன். இப்பதானே தெரியுது, சண்டால சிரிக்கி புருஷங்கிட்ட 10 ரூபா கண்ணில் காட்டாம ஒளிச்சு வச்சு என்ன மாட்டில் வாங்க போறியா? மாட்டிலு நீ எப்படி வாங்குறேன்னு பாக்குறேன்டி.
நல்லா டைட்டாக மூடி வச்சிருவோம். இந்த ஆளு கண்ணில் மட்டும் பட்டுச்சு மொத்த காசையும் குடிச்சே அழிச்சிருவான். 10 காசு மிச்சம் பண்ண மாட்டான். நகையில காசு போட்டா தான் வருங்காலத்தில் நகையோட விலை கூடும். அப்படியே வித்தோம்னாலும் அதுலேயே ஒரு பவுன் ரேட்டுக்கு வரும்.
காலையிலேருந்து ஒமட்டுற மாதிரியே இருக்கு. ஐயோ கடவுளே, ஒரு ஹாஸ்பிட்டல் கூட போக முடியல. அதுக்கு கூட கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறான். இந்நேரத்துக்கு முறைப்படி கல்யாணம் பண்ணி முறைப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருந்தா நம்மளை கட்டிக்கிட்டவங்களும் சரி, நம்மளை பெற்றவங்களும் சரி, நம்மளை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. ஆனால் இப்படி யாருக்கும் பிடிக்காம இப்படி ஒரு தப்பை பண்ணுனா அதனோட விளைவு எப்படி இருக்குன்னு போக போக தான் உணர்றேன்.
ஆஹா, இந்த வித்யா இங்கே தான் உட்காந்துருக்கா. வித்யா, வித்யா,
யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கு.
வித்யா,
என்ன யாருமே இல்லையே இங்க.
ஏ வித்யா, பின்னாடிடி, பின்னாடி பாரு.
ஆ அக்கா, நீங்களா?
ஆமா ஆமா, இங்க வா.
என்னங்கக்கா சொல்லுங்க.
என்ன சாப்பிட்டியா?
இல்லைங்கக்கா, இன்னும் சாப்பிடல. அவங்க சமைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஓ சரி சரி. மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிறியா என்ன?
இன்னும் ஹாஸ்பிட்டலெல்லாம் போகலக்கா.
ஏண்டி 3 மாதத்துக்கு மேலே ஆகுது, இன்னமும் ஆஸ்பத்திரிக்கு போகல. போனா தாண்டி குழந்தை எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியும்.
ஆ சரிங்கக்கா, பார்க்குறேன்.
என்ன நேற்று காட்டுல எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த மாதிரி?
ஆமாங்கக்கா, எங்கள் காடு இல்லை, அதான்.
ரொம்ப நடிக்காத, உன் மாமியார் காரி தானே போய் வேலை செய்ய சொன்னது.
ஆமாங்க.
ஏண்டி கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா? படிச்சிருக்க தானே. இந்த மாதிரி நேரத்தில் காட்டு வேலை கீட்டு வேலையெல்லாம் செய்யக்கூடாது. குனிஞ்சு நிமிந்தே வேலை செய்யக்கூடாது 5 மாதம் வரைக்கும். இப்படி நீ பாட்டுக்கு காட்டில் வெயிலில் காஞ்சிக்கிட்டு இருக்கியே, ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா என்னடி பண்ணுறது? ஒழுங்காக சாப்பிட்றது இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு ஆஸ்பத்திரிக்கும் போகல, ஏதாவது ஆயிட போகுதுடி.
ஆனால் ஆயிட்டு போகுதுக்கா. பெற்றவங்களுக்கு பாவம் பண்ணுற எல்லா பிள்ளைங்களுக்கும் என்னோட வாழ்க்கை ஒரு பாடமாக இருந்துட்டு போட்டோம்.
ஏய் எதுக்குடி அப்படி பேசிகிட்டு இருக்க?
இல்லைக்கா, முடியலக்கா, வாந்தி வர மாதிரி இருக்கு, தலை சுத்துது. ஆனால் இங்கே யாருமே என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கல.
அது ஒரு மனுஷியை பற்றி சொன்னீன்னாவாது புரியும். இந்த மிருகத்துக்கிட்ட என்னத்தை போய் புரிய போகுது?
இந்தா, வீட்டில் புளியோதரை செஞ்சேன், அதுவும் உனக்காக செஞ்சேன். இந்தா சாப்பிடு. மழை நேரத்தில் புளிப்பாக சாப்பிட்ணுன்னு தோணும். அதுவும் இல்லாமல் இந்த மாங்காய் அது இதுன்னெலாம் சாப்பிடணும்னு தோணும். உனக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சொல்லு, நான் செஞ்சு தாரேன். சரியா?
இல்லைங்க்கா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா. அவங்க ஏதாவது கொடுப்பாங்க, அதையே சாப்பிட்டுக்கிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும். இந்தா புடி புடி. இந்த உன் மாமியார் கறி இது பார்த்துட்டானா அவ்வளோதான், பெரும் பிரச்சனையாகி போயிடும். நானே அவளுக்கு தெரியாமல் இங்கேருந்து ஏறி வந்து கொடுக்குறேன். இந்தா இந்தா, எங்கிட்டாவது பத்திரமா வச்சு சாப்பிட்டுக்க.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இந்த உதவியை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன்.
இதெல்லாம் மறக்கிறது மறக்காதது இருக்கட்டும். அவங்க ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போலேனாலும் அரசாங்க ஆஸ்பத்திரியாவது இருக்கு, அங்கேயாவது போய் பாரு.
ம், சரிங்கக்கா.
போகிற மாதிரி இருந்தால் கூட சொல்லு, நான் ஏதாவது பண்ணிட்டு கூட வாரேன்.
ம், சரிங்க. என் அம்மா அப்பா கூட நான் இப்படி பண்ண தப்புக்கு சாப்பாடு கூட போடலை. ஆனால் நீங்கள் எனக்காக சாப்பாடுலாம் போடுறீங்க. ரொம்ப நன்றிக்கா.
போட சொன்னதே உங்கள் அத்தை தான், நான் என்ன பண்ணுறது?
என்னங்கக்கா?
இல்லை இல்லை, நீ சாப்பிடு, நான் வாரேன். அவ இது பாத்திரப்போ.